Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தை நம்ம அடுத்த அப்டேட்டாக ஒரு மலர் கண்காட்சியை தான் பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தை என்னென்ன வகையான பூக்கள் பூத்திருக்கு, என்னென்ன வகையான காய்கள் காய்த்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் ஒரு குட்டி அப்டேட்டாக அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். கண்ணுக்கு இதமாக குளிர்ச்சியாக பூக்களும் க்ரீனிஷாக அப்படியே காய்களும் செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. மழை துளியும் விழுந்து செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன வகையான பூக்களெல்லாம் பூத்துருக்கு, என்னென்ன வகையான காய்களெல்லாம் காய்த்திருக்கு, அப்புறம் அப்படியே நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன புது வரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து பழைய செடி தான், நம்ம ஆரஞ்சு கலர் ரோஸு. இது வந்து எப்போவுமே நான்ஸ்டாப் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே தழுக்குது, பூக்குது. அடுத்தது திருப்பி பூ முடிஞ்சதையுமே நம்ம கட் பண்ணி விட்டுட்டா போதும், நெக்ஸ்ட்டு அடுத்து பூக்குது. ஃபுல்லாக நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து சாணி உரம், அப்புறமா வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு. சாணி உரம் கொடுத்து ஒரு 2 மந்த்ஸ்க்கு மேலே ஆகியாச்சு. இப்போ வந்து ரீசெண்டாக மழையாக இருக்கிறதுனால என்னால் அந்த உரம் கொடுக்க முடியலை, வாங்கி காய வச்சு போடணும். ஸோ அதனால் இப்போ ஃபுல்லாக வந்து வெஜிடபிள் வேஸ்ட் தான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்ததான் நம்ம காஷ்மீரி ரோஸு எப்பவும் போல் சூப்பராக அழகாக பூ பூத்துட்ருக்காங்க. ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு குட்டி பாட்லேருந்து இப்போ ரீபாட் பண்ணி இந்த நம்ம வந்து தண்ணி கேனில் வச்சுருக்கோம். வச்சதுக்கு அப்புறம் உள்ள க்ரோத் பாருங்கள், சூப்பராக தெழுத்து தழைஞ்சி வந்துட்டுருக்காங்க. நம்ம வந்து நிறைய வெஜிடபிள் வேஸ்ட்டு, அப்புறமா வந்து நிறைய காய்ந்த இலை சருகுகளெல்லாம் போட்டு அந்த பிளான்ட்டை வந்து நம்ம பிளான்ட் பண்ணோம். சாணி குப்பை எதுவுமே அந்த டைமில் எனக்கிட்ட இல்லை. அடுத்தது நம்ம வீட்டு தோட்டத்து புது வரவு வந்து இது சம்மங்கி. அடுத்ததாக வந்து குட்டி மினி ஸ்ட்ராபெரி பிளான்ட். அதில் வந்து வாங்கிட்டு வந்ததையுமே ஒரு பூ வச்சு, அடுத்தது லைட்டாக ஒரு காயும் வச்சுருக்குது. எங்கள் ரிலேஷனில் ஒரு குட்டி ஒரு தம்பி தான் கொடுத்தாங்க இந்த குட்டி ஸ்ட்ராபெரி பிளான்ட்டை. அப்புறமா அவங்க தான் இந்த பிளான்ட்டுமே கொடுத்தாங்க. அவங்க வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து இனிப்பு துளசி. அப்புறமா வந்து நம்ம வெல்வெட் ரோஸு நிறைய பூ பூத்தாங்க. நான் வந்து வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு அப்படியே வச்சுருந்தேன். பட் வந்து எல்லா பூவுமே விழுந்துடுச்சு. ஸோ வந்து ஃபைனலாக இவ்வளோ பூ தான் இருந்துச்சு நான் வீடியோ எடுக்கும்போது. அப்புறமா இந்த ஒயிட் கலர் இந்த பூ வந்து சூப்பராக செமையாக பூ பூத்துருக்காங்க. குட்டி பாட்டில் தான் இருக்குது, இல்லை பெரிய பாட்டில் நம்ம மாற்றணும்னு இன்னும் நிறைய பூப்பாங்க. அப்புறமா அடுத்ததாக நம்ம டேசி தான். டேசி வந்து ஆல்ரெடி நம்ம பெரிய பொக்கையாக பூவை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து அடுத்ததாக நமக்கு பூ பூத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா, நான் வந்து ஒரு நாற்றை எடுத்து 2 பிளாக் கலர் க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். அந்த க்ரோ பேக்கில் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். குட்டி க்ரோ பேக் தான் நான் தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள்.
சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. பட் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க சேல்ஸுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் வந்து லாங்கெல்லாம் நான் இது வரைக்கும் பிளான்ட்ஸ் கொடுத்ததில்ல. ஸோ பக்கத்தில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்குள்ளே அப்படின்னா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலே நாலு பிளான்ட்டு தான் இருக்குது இப்போது ரீசெண்டாக. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி பூ பறிச்சதுக்கு அப்புறமா அடுத்து நமக்கு பூத்தது. இதுவும் சேம் அதேமாரி நான் க்ரோ பேக்கில் வந்து வச்ச பிளான்ட்டு தான். அழகாக நமக்கு பூ பூத்துருக்காங்க குட்டி க்ரோ பேக்கில் தான். அப்புறமா வந்து நம்ம கட்டை ரோஸு, பென்சில் பூ, ஷார்ப்னர் ரோஸ் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவோம். இந்த கலர் வந்து சுத்தமாக எனக்கு போயிடுச்சு. இப்போ தான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சமாக கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு 3-4 கட்டிங்ஸ் வச்சதில் ஒரு கட்டிங் சூப்பராக தழைஞ்சி வந்திருக்கு. அப்புறமா நம்ம வந்து ஒயிட் கலர் ஜெரிபரா கீழே குட்டியாக ஒரு மொட்டு இருக்குது. அடுத்த ஸ்டெப் ஒரு மொட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஃப்ளார் சூப்பராக பூத்துருக்காங்க. என்ன போல் யார் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பூத்துருக்காங்க. நான் வந்து கடையில் வாங்கிட்டு வரும்போது கூட இந்த அளவு பெரிய பூ இல்லை, ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அப்புறமா நம்ம ஆரஞ்சு கலர் ஜெர்பரா இதுவுமே அந்த மாதிரி தான். நம்ம கடைகள்லேருந்து வாங்கிட்டு வர அந்த சைஸை விடவும் இது வந்து பெருசாக தான் பூத்துருக்கு. ஆனால் இது பூத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, லைட்டாக முறியவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கீழே ஸ்டம்பு. அப்புறமா வந்து இது இன்னொரு கலரு கட்டர் ரோஸு, இதுவுமே ஃபைனல் ஸ்டேஜில் வந்து போகிற நிலமையில இருக்கும்போது நான் எடுத்து வச்சு அப்படி தேத்தி எடுத்தது தான். இதில் வந்து இன்னொரு கலருமே இருக்குது. பட் வந்து ஆனால் இப்போ பூ இல்லை எனக்கு காமிக்கிறதுக்கு. அடுத்ததாக நம்ம வந்து பிச்சு செடி எப்போ எடுத்து வச்சோமோ வச்சதுலேருந்து ஃபுல்லாக தழைஞ்சு பூ தான் வந்துட்டே இருக்குது ஃபுல்லாகவுமே. ஆனால் வந்து நமக்கு கட்டுற அளவுக்கு பூ வராது, டெய்லி 3-4 பூ. அப்புறமா வந்து நம்ம முல்லைப்பூ செடி வாங்கி வச்சுருந்தாலும் அதோட பூ விரிஞ்சால் இப்படி தான் இருக்கும். நான் மொட்டை இருக்கும்போது காமிச்சிருப்பேன், நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு பிளான்ட் காமிக்கும்போது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த மொட்டை பார்த்தாச்சுன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. மோஸ்ட்லி இப்போ நிறைய பேர் வீட்டில் இந்த பிளான்ட் வளர்த்துறாங்க. பட் வந்து இதோட மணம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா நம்ம வந்து ஜெவந்தி பிளான்ட் சூப்பராக ஒரு ஜெவந்தி பிளான்ட் அழகாக பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. இது நம்ம எங்கே வாங்கினோம்னா கன்னியாகுமரி போகிற வழியில குமரன் நர்சரி கார்டன்லேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தது. வாங்கிட்டு வந்தப்போ இதே மாதிரி பூ பூத்து கீழே நாற்றோடு இருந்துச்சு. அந்த பிளான்ட்டு பூத்து முடிச்சிடுச்சு. நான் அதுலேருந்து நாற்று எடுத்து வச்சேன். அடுத்தது எனக்கு பூத்தது தான் சடனாக பூ பூத்துட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஜெவந்தி பிளான்ட்டை பொறுத்தளவில் ஓரளவுக்கு ஸ்டேஜ் நல்லா வளர்ந்து மொட்டு வச்சு அப்படி தான் பூப்பாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் பூ தான் பூப்பாங்க, இது சடனாக பூத்ததுனால. அப்புறமா நான் வந்து இது இன்னொரு நாங்கள் எங்கள் ஊரில் வந்து இந்த பிளான்ட்டையும் டேலியான்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஆக்சுவலி இதுக்கு வந்து வேறு ஏதாவது பேர் இருக்கும், தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இது வந்து செம்மையாக இருக்கும் பாருங்கள். பூவை காமிக்கிறேன். ஒரே ஒரு பூ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா பூ பூத்துருக்குது. நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது வளர்த்துருக்கேன். இது வந்து நிறைய பஞ்சம் நிறைய பூ பூக்கும். அந்த ஓல்டன் டேஸில் உள்ள மெமரி ஃபோட்டோஸ் எதுவுமே எனக்கு இல்லை இதில் ஆட் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து இப்போ நான் ரீசன்ட் டேஸில் வச்சு எனக்கு இப்போ தான் பெரிய பூவாக ஒரு பூ தந்திருக்காங்க. இதை விட பெரிய பூவாக தான் பூப்பாங்க. அப்புறம் பிங்க் கலர் நாட்டு வெரைட்டி ரோஸு ரெண்டே ரெண்டு பூ தான் இருக்குது. நிறைய மொட்டு வச்சுருக்குது. இனி நம்ம அடுத்து பூக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா வந்து இந்த pure white colour button rose variety தான். ஆனால் பட்டன் ரோஸுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் பெரிய பூவாகவே தான் பூத்துருக்காங்க. ஏன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கும்போது இது குட்டி குட்டி மினி மினி பட்டன் ரோஸாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் இதே மாதிரி ஃபுல்லாக நிறைய மொட்டு வந்து பூ பூத்துருந்துச்சு. ஃபுல்லாக வந்து அந்த மைக்கோட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பூச்சி வந்து ஃபுல்லாக கவர் அப் பண்ணிவிட்டு நான் அப்படியே கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தெழுத்து தழைஞ்ச பூத்த பூ தான். அப்புறமா இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் வந்து நம்ம வந்து ஆரஞ்சுன்னு சொல்லதுக்குள்ள இது ஒரு டிஃப்ரெண்ட் கலரு. அப்புறம் இந்த கலர் ரோஸ் வந்து இது பழைய செடி தான், இப்போவும் பூ பூத்துட்ருக்காங்க. அப்புறமா இந்த வெங்காய தோலெல்லாம் போட்டதில் வந்து எல்லா இதுலேயுமே வந்து வெங்காயம் முளைச்சிருக்குது. அப்புறமா நம்ம வந்து பன்னீர் பட்டன் ரோஸு. எனக்கு வெங்காயம் வாங்கும்போது கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் அழுகிற மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் நிறைய கிடச்சிருச்சு. ஸோ அது எல்லாத்தையும் நான் வந்து செடி மூட்டில் போட்டுட்டேன். அது எல்லாமே ஃபுல்லாக இப்போ தழைஞ்சி வந்துட்டுருக்குது. கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுருக்கேன், பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம எல்லாமே பாட்டில் இருந்து இந்த கேனுக்கு மாற்றினதுக்கு அப்புறம் உள்ள க்ரோத்து சூப்பராக தழைஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நான் இது வரைக்கும் இந்த கேனில் வந்து ரோஸ் பிளான்ட் வச்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். எப்படி ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு மைண்ட் செட்டு கொஞ்சம் இதாகவே இருந்துச்சு. பட் வந்து நல்லா சக்ஸஸான ரிசல்ட்டு தான். ஏன்னா வந்து நமக்கு ஃபஸ்ட்டு பாட்டில் இருந்ததை விடவும் நிறைய வேர் போடுறதுக்கு இடம் இருக்கும். ஸோ நல்லா பெரிய செடியாக வளர்ந்து வந்துட்டுருக்குது. அப்புறம் அந்த ஆரஞ்சு மாதிரி கலரில் இன்னொரு கலர் ரோஸ் தான் அது. அப்புறமா இது வந்து ஒத்த வெரைட்டி ரோஸு, கொத்து கொத்த பஞ்ச் பஞ்சாக பூக்கிற மாதிரி ஒரு ரோஸு. அப்புறமா இது செண்டு ரோஸு, நம்ம ஆரத்துலலாம் கட்டுறதுக்கு எடுப்பாங்க. ஒரே ஒரு பூ பூத்துருக்கு. அப்புறமா இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, நம்ம பிச்சு செடி வந்து கிட்ட வரைக்கும் வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னா இப்போ வந்து மேலே வந்து தொட்டுட்டாங்க, தொட்டு வளர்ந்து நிற்கிறாங்க. செம்ம ஹாப்பி. அதை விட சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்த பிளான்ட்டு வந்து இந்த முல்லைப்பூ பிளான்ட்டு கொடி வெரைட்டி வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் வந்துட்டே இருந்தாங்க. மொட்டையே வைக்கலை. இது என்னடா மொட்டையே வைக்காமல் இருக்குன்னு பார்த்தா சடனாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது சூப்பராக செம்மையாக மொட்டு வச்சிருக்குது. ஒரே கிளையில தான் பஞ்சாக மொட்டு வச்சிருக்குது. இப்போ எல்லா கிளையிலையும் பூ பூத்தா நமக்கு பூக்கு பஞ்சமே இருக்காது. சூப்பராக வளர்ந்து போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் மேலே போகணுன்னு அந்த கொண்டையை லைட்டாக நுனியாக உடச்சி விட்டுட்டா போதும். அப்போ நமக்கு அது 2-3 பிரான்ச்சாக வந்து நமக்கு நிறைய பூ பூக்கும். அப்புறம் நம்ம வந்து செடியில் வந்து பூ பூத்துருக்குது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பூக்கும் இது வரைக்கும் காய்ச்சதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. ஒரே ஒரு டைம் வந்து எங்களுக்கு ஒரே ஒரு பிஞ்சு பிடிச்சது. நான் பழுத்தா அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து அது சின்ன காயாக இருக்கும்போதே விழுந்துடுச்சு.
இப்போ வந்து நிறைய மொட்டு வச்சிருக்குது. பார்க்கலாம் இந்த டைம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது பூ வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு, மழையும் வந்திருக்குது. அதனால எப்படி என்னன்னு தெரில. இப்போ இன்னொரு புதுசாக இன்னொரு செரி பிளான்ட்டு வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் நம்ம லெமன் பிளான்ட் வாங்கிட்டு வந்தப்போ இருந்த லெமன் தான். அப்புறமா இதெல்லாம் நம்ம புது வரவுகள் தான். லாங் மல்பரி, அப்புறம் அந்த பிளான்ட்டோட நேம் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு தான் வேறு லெவலில் தாறு மாறாக காய்ச்சிருக்காங்க. செம்மையான காய். ஒவ்வொரு ஒரு 3 ஸ்டெப்பாக காய்ச்சாங்க. ஒரு ஸ்டெப்பு காய்ச்சி ஒரு ஸ்டெப் ஃபஸ்ட்டு பூ மொட்டு வந்துட்டு இருந்துச்சு. அது பூத்து பூத்து காய் வர டைமில் அடுத்த ஸ்டெப்பு மொட்டு வந்துச்சு. அது பூத்து காய் வர ஸ்டேஜில் அடுத்த ஒரு ஸ்டெப் வந்துச்சு. அப்படி ஒரு 3 ஸ்டெப்பு காயாக இருக்கிறாங்க. பழுக்கும்போது அப்படியே ஆரஞ்சு மினி மினி ஆரஞ்சு ஆரஞ்சாக செம்மையாக இருக்கும். நம்ம வந்து லெமனுக்கு பதிலாக ஜூஸுக்கு யூஸ் பண்ணலாம். நமக்கு கலர்ஃபுல்லான லெமன் ஜூஸும் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மாடி தோட்டத்தில் வந்தாச்சுனாலே அப்படி ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அப்புறமா நம்ம லெமன் வைன் எப்படி பூத்து குலுங்கி இருந்தாங்க அதே மாதிரி காய்ச்சி தொங்குறாங்க. ஒரு பூ கூட நமக்கு வந்து கீழே விழலை, எல்லா பூவுமே காயாக இருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டு தோட்டத்தில் ஏதோ ஒரு செடி வச்சு வளர்த்துங்க. அது பூக்கிறது காய்க்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து மனசில் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் வந்திருக்கும். அப்புறம் அத்தியும் அஸ்யூஷுவல் எப்பவும் போல் சூப்பராக காய்ச்சிட்ருக்காங்க. ஆனால் வந்து காய் தான் நமக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜில் கிடைக்க மாட்டேங்குது. பார்க்கலாம், இதுக்கு வந்து வர உரம் எல்லாம் கொடுக்கணும். அப்புறம் காந்தாரி மிளகும் சூப்பராக வந்துட்டுருக்குது. இந்த மாடி தோட்டம் சுற்றி பார்த்தது எப்படி இருந்துச்சு, எங்களோட ஃப்ளவர்ஸு காய்கள் இந்த மாதிரி இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா புது வரவு ஒயிட் கலர் வாட்டர் ஆப்பிள், அப்புறமா வந்து செரி புளிக்கிற ஒரு செரி, அப்புறம் வந்து பரோபா அந்த ஃப்ரூட்டு காய்க்கிற பிளான்ட்டு, அப்புறமா நம்ம இன்னொரு புதுசாக ஒரு டேசி வாங்கியிருக்கோம் புது கலரில். அடுத்ததாக நம்ம பிங்க் கலர் ஜவந்தி. முன்னாடி நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள அழகே என்னோடய பிங்க் பியூட்டி தான். இப்போ கொஞ்ச நாளாக பூக்கிறதில்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 1 இயருக்கு அப்புறம் கூட சொல்லலாம் பூத்துருக்காங்க. Tata bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.